நல் மீட்பர் போல் வல்ல நேசர் உண்டோ, உன்னத நேசம் பார். மெய் ஆறுதல் அடைந்து வாழ்ந்திட நம்மை நடத்துவார்.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். இயேசு அவர்களை நோக்கி, பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள் என்றார். எந்த ஒரு மாவில் நுரைமம், அதாவது ஈஸ்ட் சேர்ப்பதின் காரணம் மாவானது புளிப்படைகிறது, உப்புகிறது, மேலும் அது விரிவடைகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை பார்த்து, பரிசேயர் சதுசேயர்களின் புளித்த மாவு, அதாவது ஆண்டவரை குறித்ததான அறிவில் மனிதன் தன்னுடைய ஆலோசனைகளை கலப்படம் செய்வதை குறித்து எச்சரிக்கையாக இருக்கும்படி சொன்னார். இந்த புளித்த மாவின் காரணம் மனிதனுடைய வாழ்க்கையில் பாவத்தின் விளைவு மற்றும் அதன் விரிவாக்கத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. பாவத்தின் காரணம் மனிதனுடைய பேராசை இந்த உலகத்தில் இவ்வனமாக வெளிப்படுகிறது. எது நிமித்தம்? நாடுகளுக்கு இடையே யுத்தம், தொழிற்சாலைகளின் காரணம் சுற்றுச்சூழல் மாசுபடுதல், காற்று மற்றும் தண்ணீரின் மாசுபாடு, வெவ்வேறு ஆரோக்கிய ரீதியான நோய்கள், மேலும் புற்றுநோய் போன்ற குணப்படுத்த முடியாத நோய்கள் உண்டாகிறது. ஆண்டவருடைய ராஜ்யம் இந்த உலகத்தில் ஸ்தாபிக்கப்படும் நாள் வெகு சீக்கிரமாக வரப்போகிறது. அப்பொழுது பாவத்தின் தாக்கம் இந்த பூமியிலிருந்து முற்றிலுமாக நீக்கப்படும். தங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்ற நிச்சயமுடையவர்களே அந்த ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள். ஆண்டவரிடமிருந்து மனுக்குலத்திற்கு பாவ மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் பாவ பாரத்தை தாமே சுமந்தவராய் கல்வாரி சிலுவையில் தம்மை தாமே பலியாக ஒப்புக் கொடுத்தார். மேலும் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். இதன் நிமித்தம் யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் ரட்சிப்படைகிறார்கள். மேலும் ஆண்டவரோட ஒப்புரவாக்கப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் சிலுவையில் மரித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாக புளித்த மாவின் தாக்கத்திலிருந்து தப்பித்து ஆண்டவரிடமிருந்து பாவ மன்னிப்பு பெற வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.